Prepare to turn left after eight hundred meters.
இன்றைக்கி ஏற்றுற லோடு வந்து ரெண்டு லொக்கேஷனில் அன்லோடு பண்ணணும். ஒன்று இரநூறு கிலோமீட்டர்லேருந்து, அப்புறம் அங்கேருந்து ஒன்று இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு kilometre.
After one hundred meters, turn left.
இப்போ தான் பெரிய ரோடு பிடிக்கிறோம்.
Drive for five kilometers.
இன்னும் பதினோரு கிலோமீட்டர் இருக்குங்க அன்லோடு இது லோடிங் ஏரியா வர்றதுக்கு. பட் நம்ம வந்து இப்போ ஒரு ஹில்ஸ் ஏறி இறங்கிட்டோம். ஆப்போசிட் சைடில் இறங்கி போயிட்டு இருக்கிறோம். இது லொக்கேஷனே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கு பார்க்கறதுக்கு. சீனரிஸ்லாம் ஜெர்மனி பாருங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வாக்கிங் போகிறாங்க.
Prepare to turn right after eight hundred meters. After one hundred meters, turn right. Drive for three point eight kilometers.
Single வே பாருங்க, எவ்வளோ சின்ன வே பாருங்க, எவ்வளோ சின்ன வே பாருங்க. இன்னும் ஏழு கிலோமீட்டர். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் போகணும். போகும்போது பொறுமையாக.
நம்ம ஊரில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, குக் கிராமம்னு. அது போல் இது ஏதோ ஒரு பயங்கரமான கிராமம் போல இருக்கு. ஆனால் இதுவே எவ்வளோ அருமையாக இருக்குது இந்த கிளைமேட்டுக்கு. ரொம்ப சிங்கிள் வே. இப்போ இது லோடு ஏற்றிட்டேன் அப்படின்னா இங்கேருந்து இரநூறு கிலோமீட்டர் ஃபர்ஸ்ட் அன்லோடிங் ஏரியா, ரெண்டு இடத்துக்கு லோடு ஏறுதுங்க. நம்ம முதல்ல அன்லோடிங் ஏரியா வந்து இரநூறு கிலோமீட்டர். நம்ம இன்னைக்கு இரநூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிட்டு அங்கே கிட்டக்க போயிட்டு ஏதாவது ஒரு பார்க்கிங்கில் ஹால்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு ஃப்ரைடேன்றதால பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இப்போ எனக்கு இந்த வீக் வந்து forty five hours rest rest time. So Saturday Sunday leave தான். மண்டே மார்னிங் தான் ஏழு மணிக்கு delivery time. So Monday morning ஏழு மணிக்கு டெலிவரி பண்ணிவிட்டு செகண்ட் லோடிங் ஏரியாவுக்கு போகணும். லேடி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறா பாருங்க காரில்.
சிங்கிள் வேன்றதால பொறுமையாக அவங்களுக்கும் ரூட்டை கொடுத்து நம்மளும் சேஃப்டியாக போகணும்.
Prepare to turn left after eight hundred meters.
ஒன்றும் அவசரமே படக்கூடாதுங்க டிரைவிங்கில் மட்டும். ஒரு நிதானமாக போகணுங்க. இன்னும் அஞ்சு kilometre.
Take the next left. Take the next left. Drive for four kilometers.
இப்போ டிரைவருக்கு சில நேரத்தில் தூக்கம் வந்து ரோடை விட்டு லெஃப்டோ ரைட்டோ இந்த ஒயிட் கோட்டில் டச் பட்டுச்சுன்னா டச் பண்ணுச்சுன்னா இந்த சென்சார் வந்து ஒர்க் ஆகுங்க. சவுண்டு வந்தது பார்த்தீங்களா டொன்னு, அந்த சென்சார் ஒர்க் ஆகும். அப்போ நம்ம அலர்ட் ஆகிடணும். ஓகே, தூக்கம் வருது அப்படின்னா கொஞ்சம் எங்கேயாவது பார்க்கிங்கில் நிறுத்தி ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கூட போகலாம். பட் நம்முடைய டிரைவிங் டைம் முடிஞ்சால் நம்மளுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கிடைக்குது ஆல்ரெடி. ஸோ மேக்ஸிமம் அந்த டிரைவிங் டைமில் முடிச்சுட்டு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கூட நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு டிரைவிங் டைமு எடுத்து போகலாம்.
நம்ம வந்துட்டோம். லொக்கேஷன், லோடிங் லொக்கேஷன் ஏரியாவுக்கு வந்துட்டோம். என்ன லோடிங்னு தெரியல. ஆ, டிம்பர் லோடிங்காக இருக்கு. பாருங்க, டிம்பர் லோடிங்காக இருக்கும். மரத்தை எல்லாம் வச்சு அதுக்கு தண்ணி அடிச்சு ஈரப்படுத்திட்டு இருக்கிறாங்க. எதுவும் இல்லை மக்களே,
Prepare to turn right after eight hundred meters.
வந்துட்டோம். இன்னும் அறுநூறு மீட்டர் தான் இருக்கு. ஸோ ஏதோ டிம்பர் டிப்போ தான், ஆனால் லோடிங் என்ன ஏற்றுவாங்க தெரியல, பார்க்கலாம். ஆ, ரீஃபர். ஓகே, ரீஃபர் லோடிங். மரப்பட்டைங்க வருது இல்லை, பலகைங்க, அந்த லோடிங்க.
Take the next right. Then arrive at your destination. Take the next right. Then arrive at your destination.
வண்டி திரும்பாது. சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன்.
You have reached your destination.